இலங்கையில் 3/2 பெரும்பான்மையை அரசாங்கங்கள் பெறுகின்ற பொழுது ஒவ்வொரு அரசாங்கமும் கடந்த காலங்களில் தங்களுடைய ஆட்சி அதிகார பீடத்துக்கான அதிகாரங்களை மேலும் வலுப்படுத்துவதைத்தான் நோக்கமாக கொண்டிருக்கின்றன. நாட்டுக்கு எது நல்லம், நாட்டில் எதனை மேற்கொள்ள வேண்டும் என்ற எந்த அடிப்படை புரிதல்களும் இல்லாமல் தங்களுடைய அதிகாரத்தை தொடர்ந்து நிலைநிறுத்துவதற்காக அரசியலமைப்பு ரீதியில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த மாற்றங்கள் அனைத்தும் தங்களுடைய எதேச்சதிகார போக்கிற்காக மட்டுமே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி 3/2 பெரும்பான்மை இது கடந்த காலங்களிலும் கோட்டபாய ராஜபக்சக்கு கிடைத்தது. அவரும் 20வது திருத்தத்தை கொண்டு வந்தார். அதற்கு முன்னர் 2010 நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக மஹிந்த ராஜபக்சவும் 3/2 பெரும்பான்மை அவர்களுக்கும் கிடைத்தது. அவர்கள் 18வது திருத்தத்தை கொண்டு வந்தார்கள். தற்பொழுது ஜேவிபிக்கும் 3/2 பெரும்பான்மையும் ஒன்று நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியும் அவர்கள்தான். இந்த நேரத்தில் சுயாதீன ஆணைக்குழுக்கள் பற்றிய சர்ச்சைகள் எழுகின்றன. குறிப்பாக தேசிய போலீஸ் ஆணைக்குழு, அரசியலமைப்பு பேரவை தொடர்பில் தற்பொழுது நாடாளுமன்றத்தில் விவாதங்கள் இடம்பெறுகின்றன. இந்த விவாதங்களில் அரசியலமைப்பு பேரவையாக இருக்கலாம் அல்லது தேசிய போலீஸ் ஆணைக்குழுவாக இருக்கலாம், தங்களுடைய அதிகாரங்களில் முறைகேடுகள் இடம்பெற்றிருப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றஞ்சாட்ட ஆரம்பித்திருக்கின்றன. பெரும்பான்மை பலம் என்பது அரசுகள் போக்கிலித்தனமாக நடந்து கொள்வதற்கு கிடைக்கின்ற ஒரு மக்கள் ஆணையாக அரசுகள் நினைக்கின்றனவா? இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பிலான முறைகேடுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் தலைவராக தெரிவு செய்யப்படுகின்ற பொழுது அரசியலமைப்பு பேரவை சில தவறுகளை விட்டதாகவும் அந்த தவறுகளுக்கு அரசியலமைப்பு பேரவை உறுப்பினர் பிமல் ரத்நாயக்கா காரணம் எனவும் தவறான தகவல்களை அந்த உறுப்பினருக்கு வழங்கினார், அரசியலமைப்பு பேரவைக்கு வழங்கினார் என்ற அடிப்படையில் தயசிறி நாடாளுமன்றத்தில் சில விடயங்களை முன்வைத்தார். அந்த சந்தர்ப்பத்தில் அரசியலமைப்பு பேரவை என்பது நாடாளுமன்றத்துக்கான அமைப்பு கிடையாது, அது நாடாளுமன்றத்திலிருந்து பிரிதான ஒரு அமைப்பு. ஆகவே இந்த விடயம் தொடர்பில் விசாரணை செய்கின்ற தேவை நாடாளுமன்ற சிறப்புரிமை குழுவுக்கு கிடையாது என்று அறிவித்தார் சபாநாயகர். அதே போன்று தேசிய போலீஸ் ஆணைக்குழு தனக்கு இருக்கின்ற அதிகாரத்தை போலீஸ் மா அதிபருக்கு வழங்கியதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. குறிப்பாக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் தொடக்கம் சீனியர் டிஐஜிகள் வரைக்கும் இடமாற்றங்கள் தற்பொழுது நடைபெற்று கொண்டு வருகின்றது. இந்த இடமாற்றங்கள் நேரடியாக போலீஸ் மா அதிபரால் வழங்கப்படுகின்றது என்ற ஒரு குற்றச்சாட்டு எதிர்க்கட்சியினால் முன்வைக்கப்படுகின்றது. ஆனால் அரசாங்கம் கூறுகின்றது, இல்லை, இது தேசிய போலீஸ் ஆணைக்குழுவுடன் இணைந்துதான் மேற்கொள்ளப்படுகின்றது என்று. தேசிய போலீஸ் ஆணைக்குழு தன்னுடைய அதிகாரத்தை போலீஸ் மா அதிபருக்கு வழங்க முடியும் என்று அந்த தேசிய போலீஸ் ஆணைக்குழு சட்டத்திலே இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. எனினும் போலீஸ் மா அதிபருக்கு நிறைய அதிகாரங்கள் இருப்பதென்பது நேரடியாக போலீஸ் மா அதிபர் நினைக்கின்ற அனைத்தையும் மேற்கொள்ளக்கூடியதான ஒரு அதிகாரமாக இருக்கும். தனக்கு ஏற்ற ஒருவரை ஒரு போலீஸ் நிலையத்தில் நியமிக்கக்கூடிய அதிகாரத்தை அது வழங்கும். ஆகவே அது ஒரு அரசியல் தலையீடு அல்லது தனிப்பட்டவர்களுடைய தலையீட்டை அதிகரிக்கக்கூடிய ஒரு செயல் என்ற ரீதியில் சில விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றது. தற்பொழுது ஊழல், லஞ்சம், அதிகார துஷ்பிரயோகம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ளுகின்ற ஆணைக்குழு தலைவர் தெரிவு செய்யப்பட்ட முறைமை தவறு என்பதுதான் அரசியலமைப்பு பேரவை தொடர்பில் முன்வைக்கப்படுகின்ற விமர்சனம். அவரை தெரிவு செய்யப்படுகின்ற பொழுது பிமல் ரத்நாயக்கா தவறான தகவல்களை அந்த பேரவை உறுப்பினர்களுக்கு வழங்கினார். அதே நேரம் அந்த தலைவரை தெரிவு செய்யப்படுகின்ற பொழுது ஆதரவளித்த நபர்கள் நாடாளுமன்றத்தில் இருக்கின்றார்கள். அந்த அரசியலமைப்பு பேரவையினுடைய உறுப்பினர்களாக இருப்பவர்கள், அவர்களுக்கு எதிராகவும் ஊழல் அதிகாரம் தொடர்பான விசாரணை செய்யும் ஆணைக்குழுவில் முறைப்பாடுகள் இருக்கின்றன. ஆகவே அந்த முறைப்பாடுகள் நேர்மையுடன் அணுகப்படுமா போன்ற கேள்விகள் முன்வைக்கப்பட்டது. ஆகவே சுயாதீன ஆணைக்குழுக்களாக இருக்க வேண்டிய அரசியலமைப்பு பேரவையாக இருக்கலாம், சுயாதீன ஆணைக்குழுவாக இருக்கின்ற தேசிய போலீஸ் ஆணைக்குழுவாக இருக்கலாம், அல்லது இலங்கையில் தனிநபர்களிடம் அதிகாரம் இருக்கக்கூடாது, எதேச்ச அதிகாரமாக அது மாறிவிடும், அரசியல் தலையீடுகளுடன் ஆணைக்குழுக்கள் மற்றும் இந்த நாட்டினுடைய சுயாதீனமான நிறுவனங்கள் செயற்படுவதற்கு தலைவர்கள் தெரிவு செய்யப்படுகின்ற பொழுது அல்லது உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுகின்ற பொழுது ஒரு அரசியல் மயம் இருந்துவிடும் என்பதனால் அரசியல் அமைப்பு பேரவை உருவாக்கப்பட்டது. இந்த இரண்டின் மீதும் தற்காலத்தில் நாடாளுமன்றத்தில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றது. அரசாங்கம் என்ற ரீதியில் அந்த குற்றச்சாட்டுகளுக்கு மறுப்பு தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்தும் அந்த குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார்கள். அரசியலமைப்பு பேரவையில் ஒரு தவறு இடம்பெற்றதா இல்லையா என்பது தொடர்பில் விசாரணை நடத்த கோருகின்ற பொழுது அது விசாரிக்கப்படவில்லை. அதே போன்று தேசிய போலீஸ் ஆணைக்குழு தொடர்பில் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. போலீஸ் மா அதிபருக்கு அந்த அதிகாரங்கள் வழங்கப்பட்டனவா இல்லையா என்பது தொடர்பில். உண்மையில் சுயாதீன நிறுவனங்கள் ஏன் தேவைப்படுகின்றன? இலங்கையை பொறுத்த வரைக்கும் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி இருக்கின்றார். அவருக்கு பல்வேறு சந்தர்ப்பங்களில் இந்த நாட்டின் பல்வேறு நிறுவனங்களுடன் நேரடியாக தலையீடு செய்ய முடியும். அதே போன்று நாடாளுமன்றம் இருக்கின்றது, அமைச்சரவை இருக்கின்றது. எனினும் இந்த நாட்டின் அரசாங்கம் இயங்குகின்ற பொழுது ஊழல், அதிகார துஷ்பிரயோகம் மிகவும் அதிகரித்ததன் விளைவாகத்தான் 2022 நாடு மிகவும் பள்ளத்தாக்கில் விழுந்தது. பொருளாதாரம் முழுமையாக வீழ்ச்சியடைந்தது. நாடு ஒரு இயங்காத நிலைக்கு சென்று மக்கள் புரட்சி வெடித்தது. மக்கள் வீதிக்கு இறங்கித்தான் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள். அன்றைய ஆட்சியாளர்களை கலைத்தார்கள். ஆகவே நாட்டில் மிகவும் நேர்மையான ஒரு வினைத்திறனான அதே நேரம் அரசியல் ரீதியிலான கலப்பிடம் இன்றி ஒரு நிர்வாகம் இயங்க வேண்டுமென்றால் சுயாதீன ஆணைக்குழுக்கள் மிகவும் முக்கியமானவை. தேர்தல் ஒன்றை நடத்துகின்ற பொழுது தேர்தல் ஆணைக்குழுவினுடைய செயற்பாடுகள் மிகவும் முக்கியமானவை. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு என்கின்ற பொழுது அரசாங்கத்துக்கு எதிராக நாட்டின் மக்களினுடைய அடிப்படை உரிமைகள் மீறுகின்ற பொழுது மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய செயற்பாடுகள் அங்கு முக்கியமானவை. அதே போன்று போலீஸ் சேவைக்குள் இடமாற்றம் வழங்கப்படுவது, பதவியுயர்வுகள் என்று வருகின்ற பொழுது தேசிய போலீஸ் ஆணைக்குழுவினுடைய செயற்பாடு என்பது மிக முக்கியமானது. அதே போன்று லஞ்சம் அதிகார துஷ்பிரயோகம் தொடர்பில் விசாரணை செய்கின்ற ஆணைக்குழுவினுடைய தலைவர் தெரிவின் பொழுது அந்த தலைவர் சுயாதீனமாக செயற்படுபவராகவும் அதே நேரம் உண்மையாக ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக செயற்படுபவராகவும் இருக்க வேண்டும். அதுதான் அந்த ஆணைக்குழுவினுடைய வினைத்திறனுக்கு மிகவும் முக்கியமானது. நேரடியாக ஜனாதிபதியினால் அவர் அந்த பதவி வழங்கப்படுமானால் அல்லது நாடாளுமன்றத்தினால் அவர் தெரிவு செய்யப்படுவாரானால் அங்கு சில பிரச்சனைகள் எழும். ஏனெனில் அந்த அரசாங்கத்துக்கு எதிராக, அந்த அரசாங்கத்தில் இருக்கின்ற அமைச்சர்களுக்கு எதிராக அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர் அரசாங்கத்தை சார்ந்திருப்பாரானால் அவருக்கு எதிராக சுயாதீன விசாரணை முன்னெடுக்கப்படுமா, அல்லது அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கின் அடிப்படையில் போலீஸ் அதிகாரிகள் இடமாற்றம் பெறுவார்கள், பதவி உயர்வுகள் பெறுவார்கள் போன்றவை நாட்டுக்கு நல்லதல்ல என்ற அடிப்படையில் 17வது திருத்தத்தின் அடிப்படையில் இந்த சுயாதீன ஆணைக்குழுக்கள் உருவாக்கப்பட்டது. 17வது திருத்தத்தின் அடிப்படையில் சுயாதீன ஆணைக்குழுக்களுக்கான பதவிகள் உறுப்பினர்களாக இருக்கலாம், தலைவர்களாக இருக்கலாம், அவர்களை அரசியலமைப்பு பேரவை முடிவு செய்யும். அந்த முடிவின் அடிப்படையில் தான் ஜனாதிபதி அவர்களை நியமிப்பார். ஆகவே இலங்கையில் இதுவரை காலம் இருந்த அரசுகள் என்கின்ற பொழுது இலங்கையில் உண்மையான ஒரு அரசியலமைப்பு, இனங்களுக்கிடையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சகல இனங்களும் சமத்துவமாக வாழக்கூடிய, அவர்களுக்கு இருக்கின்ற உரிமைகளுடன் அவர்கள் தங்களுடைய கலை கலாச்சார பண்பாட்டை பேணி பாதுகாத்து அதனுடன் தொடர்ந்து இந்த நாட்டில் ஒற்றுமையாக வாழ்வதற்குரிய ஒரு அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இலங்கையில் சுதந்திரம் அடைவதற்கு முன்னரே இலங்கை தமிழ் மக்களாக இருக்கலாம், அல்லது சிங்கள மக்களாக இருக்கலாம், முஸ்லீம் மக்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் இனங்களுக்கு இடையிலான பிரச்சனை தொடர்ந்துதான் இருந்திருக்கின்றது. ஆகவே அதற்கு ஏற்றால் போல் ஒரு அரசியலமைப்பு உருவாக்கப்பட இல்லை. இலங்கையினுடைய முதலாவது அரசியலமைப்பு 3/2 பெரும்பான்மையுடன் ஸ்ரீமாவா பண்டாரநாயக்க அவர்களால் உருவாக்கப்பட்டது 1972. அதன் பின்னர் 6/5 பெரும்பான்மை கொண்ட UNP அரசாங்கம் JR ஜெயவர்தனால் 1978 இன்னும் இரண்டாவது அரசியலமைப்பு உருவாக்கப்படுகின்றது. இந்த ரெண்டு அரசியலமைப்பிலும் தமிழ் மக்களினுடைய விடயம் உள்வாங்கப்படாது, தனிய சிங்கள மனோபாவத்துடன் தான் இந்த அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது. தமிழ் மக்களினுடைய ஆதரவு இந்த அரசியலமைப்புக்கு இருக்கவில்லை. அதன் பின்னர் திருத்தங்கள்தான் இடம்பெற்றிருக்கின்றது. 72வது அரசியலமைப்பு நிறைவேற்றப்பட்ட காலப்பகுதி என்பது 3/2 பெரும்பான்மையாக கொண்ட ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவினுடைய ஆட்சி காலம். அந்த ஆட்சி காலத்தில் பொருளாதார ரீதியான தீர்மானங்கள் தன்னிச்சையாக எடுக்கப்பட்டு இந்த நாட்டில் மிகவும் மோசமான நிலைமை ஏற்பட்டது. தமிழர்களுக்கான தீர்வு விடயம் எதுவுமே கவனத்திற்கொள்ளப்படவில்லை. பாராளுமன்ற உறுப்பினர்களை கொன்றே அதனுடைய ஆயுட்காலம், அந்த அரசாங்கத்தினுடைய ஆயுட்காலம், பாராளுமன்றத்தினுடைய ஆயுட்காலம் 2 ஆண்டுகள் நீடிக்கப்பட்டது. அதே போன்று ஜேவிபியினுடைய முதலாவது கிளர்ச்சி மிகவும் மோசமான முறையில் நசுக்கப்பட்டது. 1977 ஆட்சிக்கு வந்த JR Jayewardene 78 அரசியலமைப்பை உருவாக்குகின்றார். அதே போன்று இரண்டாவது ஜேவிபி கிளர்ச்சியை மிக மோசமான முறையில் மிக அதிகளவு மனித உரிமை மீறல்களுடன் நசுக்குகின்றார். அதே போன்று தேர்தல் ரீதியிலான வன்முறைகளாக இருக்கலாம், இனங்களுக்கு இடையில் ஏற்பட்ட பிரச்சனைகளை வன்முறைகளாக ஆக்கியதாக இருக்கலாம், ஜூலை கலவரமாக இருக்கலாம், சட்டவிரோத போக்குகளான ஆட்சி முறையாக இருக்கலாம், பொறுப்பற்ற அரசுத்தனமாக இருக்கலாம். இது எல்லாம் ஜேஆர்னுடைய ஆட்சி காலத்தில் இலங்கையில் கட்டமைக்கப்பட்ட ஒரு முறையின் முக்கியமான காலப்பகுதியாக கூறப்படுகின்றது. அதன் பின்னர் இலங்கையில் சந்திரிகாவுடைய ஆட்சி காலத்தில் 17வது திருத்தம் கொண்டு வரப்படுகின்றது. இந்த 17வது திருத்தம் தான் சுயாதீன ஆணைக்குழுக்கள், அரசியலமைப்பு பேரவை போன்றவற்றை வெளிப்படுத்துகின்றது. அந்த நேரத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர் ரணில் விக்ரமசிங்க. அவரும் நீண்ட காலமாக UNPயினால் ஆட்சிக்கு வர முடியாத ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த ஆணைக்குழுக்களுக்கு உருவாக்குகின்ற 17வது திருத்த சட்டத்தை ஏற்று எதிர்க்கட்சியும் ஆளுங்கட்சியும் இணைந்து இந்த 17வது திருத்தத்தை நிறைவேற்றிக் கொள்ளுகின்றார்கள். எனினும் 2005 மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாகின்றார். அதன் பின்னர் இரண்டாவது தடவை 2010ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாகவும் வருகின்றார். 3-2 பெரும்பான்மையும் அவருடைய ஆட்சியை கிடைக்கின்றது. உடனடியாக 17வது திருத்தத்தை இல்லாமல் செய்து 18வது திருத்தத்தை கொண்டு வந்து ஜனாதிபதிக்கு குறைக்கப்பட்ட அதிகாரங்கள், அதே போன்று இந்த முக்கியமான சுயாதீன ஆணைக்குழுக்களுக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களை ஜனாதிபதி தான் எடுத்துக்கொள்கின்றார். மீண்டும் 2015 3-2 பெரும்பான்மை இல்லாத சாதாரண பெரும்பான்மை கொண்ட அரசாங்கமாக இருந்த மைத்ரிபால சிறிசேனனுடைய ஆட்சி காலத்தில் 19வது திருத்தம் கொண்டு வரப்படுகின்றது. அதன் பின்னர் 2019 ஆட்சி மாற்றம் ஏற்படுகின்றது. அதில் கோட்டபாய ராஜபக்ச 3-2 பெரும்பான்மையுடன் ஜனாதிபதியாகவும் வருகின்ற சந்தர்ப்பத்தில் 20வது திருத்தம் கொண்டு வந்து ஜனாதிபதிக்கான அதிகாரங்கள் குவிக்கப்படுகின்றது. அதன் பின்னர் 2022 கோட்டபாய ராஜபக்ச வீட்டுக்கு அனுப்பப்பட்டதன் பின்னர் மக்கள் புரட்சி ஒன்று நடைபெற்றதன் பின்னர் 21வது திருத்தம் ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக இருக்கின்ற பொழுது மேற்கொள்ளப்படுகின்றது. அதற்கு மிக முக்கியமான காரணம் கோட்டபாய ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்தில் அனைத்தும் ஜனாதிபதியின் கீழ் செயற்பட்டமை, சகல விடயங்களும் ஆட்சிக்கு எது தேவையோ அதற்கு ஏற்றாற்போல் பல கட்டமைப்புகள் இயங்கியமை, குறிப்பாக மத்திய வங்கி கூட அந்த நேரத்தில் ஆட்சிக்கு கட்டுப்பட்டு இயங்கியமை போன்ற விடயங்களினால் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வருகின்ற பொழுது இந்த 21வது திருத்தம் நிறைவேற்றப்படுகின்றது. அரசியலமைப்பு பேரவை தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கவனுடைய ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய சர்ச்சை ஒன்று ஏற்பட்டது. குறிப்பாக பொலிஸ்மா அதிபராக, பதில் பொலிஸ்மா அதிபராக தென்னகோனை நியமிக்கின்ற பொழுது அரசியலமைப்பு பேரவையில் ஒருவர் வாக்களிக்கவில்லை, அதனை அவர் ஆதரவாக வாக்களித்தார் என்ற அடிப்படையில் சபாநாயகர் கருதி எடுத்த முடிவு தொடர்பில் மிகப்பெரிய விமர்சனம் எழுந்தது. அதே நேரம் அரசியலமைப்பு பேரவை நாடாளுமன்றத்தினுள் ஒரு பகுதி, ஆகவே அரசியலமைப்பினுடைய முடிவை நீதிமன்றம் கேள்விக்குட்படுத்த முடியாது என்று அந்த நேரத்தில் பிரதமர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். உச்ச நீதிமன்றம் வழங்கிய இடைக்கால தடை உத்தரவை கூட நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று அந்த நேரத்தில் அரசாங்கம் ஒரு முடிவை எடுத்தது. எனினும் அந்த நேரத்தில் எதிர்க்கட்சிகள் அரசியலமைப்பு பேரவை தொடர்பில் மிக அரசுக்கு எதிரான எதிர்ப்பு வாதங்களை முன்வைத்தது. அதில் மிக முக்கியமான கட்சியாக ஜேவிபியும் இருந்தது. தற்பொழுது ஜேவிபி அரசாங்கம் இருக்கின்ற பொழுது தேசிய போலீஸ் ஆணைக்குழுக்கு எதிராக அரசியலமைப்பு பேரவையினுடைய நடைமுறைகளுக்கு மாறாக இவர்கள் இயங்குவதான குற்றச்சாட்டுக்கள் முன்வந்திருக்கின்றது. anura kumara dissanayakaவா இருக்கலாம், ஜேவிபியாக இருக்கலாம், தேசிய மக்கள் சக்தியாக இருக்கலாம். இவர்களிடமும் ஜனநாயகத்துக்கு விரோதமான முறையில் எதிர்க்கட்சிகள் பலம் குன்றிய அடிப்படையில் 3/2 பெரும்பான்மை கொண்ட நாடாளுமன்றம் இருக்கின்றது, நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி இருக்கின்றது. ஆகவே இவர்களும் எதேச்சதிகார போக்குடன் செயற்பட போகின்றார்களா? தற்பொழுது வரை தமிழ் மக்களினுடைய பிரச்சனைக்கு தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளிடமிருந்து முடிவுகளை அவர்கள் கேட்பது கிடையாது. அரசாங்கம் என்ற ரீதியில் எங்களுக்கு ஆணை இருக்கு என்ற அடிப்படையில் தான் அவர்களுடைய கருத்துக்கள் இருக்கின்றது. இதைத்தான் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் வெளிப்படுத்த போகின்றார்களா? இலங்கையில் ஒவ்வொரு முறையும் அதிகாரத்துக்கு வருபவர்கள் மிகப்பெரிய பெரும்பான்மையுடன் அதிகாரத்துக்கு வருகின்ற பொழுது தங்களுடைய ஆட்சியை தக்க வைப்பதற்காக அரசியலமைப்பையும் மீறியிருக்கின்றார்கள், சட்டங்களையும் அரசியலமைப்பு திருத்தங்களையும் தங்களுக்கு ஏற்றார்வால் மேற்கொண்டிருக்கின்றார்கள். அப்படியான ஒரு முறைமையைத்தான் ஜேவிபி அரசாங்கமும் கையாளப் போகின்றதா? இல்லை என்றால் மக்களுக்கு எது தேவையோ, அந்தந்த சமூகங்களுக்கு எது தேவையோ அதன் அடிப்படையில் ஒரு நல்லாட்சிக்கு முன்னுதாரணமாக இவர்களுடைய ஆட்சி இருக்க போகின்றதா? இதுவரை இவர்கள் கடந்து வந்த பாதை என்பது, இந்த ஒரு வருட காலம் என்பது, இவர்களும் இதுவரை அதிகார போதைக்காக எந்தளவு தூரம் கடந்து வந்த பாதையில் அரசாங்கங்கள் செயற்பட்டிருக்கின்றனவோ அதுபோன்றுதான் இவர்களுடைய செயற்பாடும் இருக்க போகின்றது என்பதைத்தான் உணர்த்துகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் இவர்களுடைய ஆட்சி எப்படி செல்கின்றது என்பது தொடர்பில். இன்னும் ஒரு பார்வைகளில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.